விதி இரண்டு. உங்கள் உண்மையான நோக்கங்களை எப்போதும் மறையுங்கள். அதிகார விளையாட்டின் இரண்டாவது மிக முக்கியமான விதி இது. மனிதர்கள் இயல்பாக தங்களுக்கு தெரிந்த கணிக்கக்கூடிய விஷயங்களில் நிம்மதியாக உணர்கிறார்கள். உங்கள் உண்மையான நோக்கம் என்னவென்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள தயாராகி விடுவார்கள். Machiavelli சொன்ன சிங்கம் மற்றும் நரியின் உவமையை இங்கு நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதிகாரம் கொண்டவர் சிங்கத்தைப் போல பலசாலியாக மட்டும் இருந்தால் போதாது, நரியைப் போல தந்திரமானவராகவும் இருக்க வேண்டும். சிங்கம் கண்ணுக்கு தெரியும் பொறிகளில் இருந்து தப்பிவிடும், ஆனால் கண்ணுக்கு தெரியாத சூழ்ச்சிகளில் சிக்கிக்கொள்ளும். சிங்கமாகவும் நரியாகவும் இருக்க உண்மையான நோக்கங்களை மறைப்பது என்பது பொய் சொல்வது அல்ல, அது ஒரு திசை.